வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் வந்து என்னென்னலாம் பார்க்க போகிறோன்னா, மலேசியா ரெக்கார்ட் புக்கில் இடம்பெற்ற விஜயின் ஜனநாயகன் ஆடியோ வெளியீட்டு விழா, தளபதி செம மாஸ். ஜனநாயகன் ஆடியோ வெளியீட்டில் டிவிகே டிவிகே என கத்திய ரசிகர்கள், அதற்கு விஜய் செய்த விஷயம் என்ன பார்க்கலாம். விஜயின் ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழாவில் கைது செய்யப்பட்ட ரசிகர், பரபரப்பு தகவல். ரசிகர்களின் கூட்டத்திற்கு நடுவில் நடிகர் விஜய் ஆடியோ வெளியீட்டு விழா கோலாகலமாக கொண்டாடிய மலேசியா மக்கள். விஜயின் ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா எந்த தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக போகிறது தெரியுமா? இதை ஃபுல்லாத்தையுமே இப்போ நம்மளுடைய சேனலில் டீட்டெயில்டாக பார்ப்போம். மலேசியா ரெக்கார்ட் புக்கில் இடம்பெற்ற விஜயின் ஜனநாயகன் ஆடியோ வெளியீட்டு விழா. நடிகர் விஜய் தமிழ் சினிமாவில் நம்பிக்கை நட்சத்திரமாக பாக்ஸ் ஆஃபீஸில் கிங்காக இருப்பவர். இவரது பட ரிலீஸ் என்றாலே திருவிழா கோலமாக மாறிவிடும் தமிழகமே. இப்போது ஜனவரி ஒன்பது எப்படி இருக்கப் போகிறது என்பதை காண ரசிகர்கள் ஆவலாக உள்ளார்கள். எச் வினோத் இயக்கத்தில் விஜய், பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பிரியாமணி என பெரிய நடிகர்கள் பட்டாளமே நடித்து இப்படத்திற்கு அனிருத் தான் இசையமைத்துள்ளார். இன்று பிரம்மாண்டத்தின் உச்சமாக மலேசியாவில் விஜயின் ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டு விழா கோலாகலமாக நடைபெறுகிறது. மலேசியாவில் நேஷனல் ஸ்டேடியம் புக்கிட் ஜலில் என்ற இடத்தில் விஜயின் ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெறுகிறது. இந்த அரங்கில் சுமார் எண்பதனாயிரம் பேர் வரை வரலாம், உட்காரலாம். தற்போது விஜயின் ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டு விழாவை காண எழுபத்தி ஐயாயிரத்துக்கும் அதிகமானோர் பங்கேற்றுள்ளனர் என ஒரு தகவல் வெளிவந்தது. ஒரு தமிழ் பட ஆடியோ வெளியீட்டு விழாவிற்கு இத்தனை பேர் பங்கேற்பது இதுவே முதன் முறையாக என்பதில் இந்நிகழ்ச்சி மலேசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் இடம்பெற்றுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மேடையிலேயே விஜயிடம் சாதனைக்கான பட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஜனநாயகன் ஆடியோ வெளியீட்டில் டிவிகே டிவிகே என கத்திய ரசிகர்கள். சினிமாவில் இருந்து விலகி நடிகர் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தல் களத்தை சந்திக்க உள்ளார். தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கி அடுத்தடுத்து அதற்கான வேலைகளை இறங்கியுள்ளார். இதற்கு இடையில் நடிகர் விஜய் நடித்துள்ள கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியாக உள்ளது. ஹெச் வினோத் இயக்கத்தில் இப்படம் அரசியலை மையப்படுத்தி கதை எனப்படுகிறது. அதற்கு ஏற்றாற்போல் பாடல்களும் உள்ளது. இன்று படு மாசாக விஜயின் ஜனநாயகன் ஆடியோ வெளியீட்டு விழா மலேசியாவில் நடந்துட்டு இருக்கிறது. மலேசியாவில் நடக்கும் ஆடியோ வெளியீட்டு விழாவில் கட்சி பற்றி எதுவும் பேசக்கூடாது, கட்சி கொடி போன்றவற்றை எதுவுமே இருக்கக்கூடாது என மலேசியா அரசு கண்டிஷன் போட்டிருந்தாங்க. அரங்கில் ஒரு ரசிகர் தமிழக வெற்றி கழகம் கட்சி கொடியை காட்ட அவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்நிகழ் இந்நிலையில் அரங்கத்தில் ரசிகர்கள் டிவிகே டிவிகே என கோஷம் போட்ட விஜய் கியூட்டாக அசைவில், அவருடைய கை அசைவில் இங்கே வேண்டாம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அது நீங்கள் வீடியோவாக உங்களுக்கு ரிலீஸ் ஆகும்போது அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் க்யூட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரசிகர்களின் கூட்டத்திற்கு நடுவில் நடிகர் விஜய். அங்கே ஒரு ஸ்டேஜ் வந்து எப்படி அமைச்சிருக்காங்கன்னா, ஒரு சைடு வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு மீதி வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டிகிரியில் வந்து நம்ம ஆடியன்ஸை உட்கார வச்சுட்டு சென்டரில் வந்து ஒரு ஸ்டேஜ் வந்து நடந்து வர மாதிரி ஒரு ஸ்டேஜ் வச்சுருக்காங்க. அந்த அந்த ஸ்டேஜில் வந்து தளபதியோட வாக்கு பிரம்மாண்டமாக எல்லாத்துக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக எல்லாரும் பக்கத்தில் கொஞ்சம் பார்த்த மாதிரின்னு ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா எல்லா ஒரு நிகழ்ச்சியிலையுமே ஒரு ஓரத்தில் எங்கேயாவது வந்து நின்றுட்டுருப்பாங்க. அவங்கள பார்த்துட்டு அந்த ஸ்டேஜில் இல்லைன்னா ஒரு பக்கத்தில் ஒரு பெரிய ஸ்க்ரீன் ஒன்று தெரியும். அந்த ஸ்க்ரீனில் மட்டும்தான் நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஆனால் விஜயோட இதில் எல்லாத்துலேயுமே நடுவில் சென்டரில் ஒரு ஸ்டேஜஸ் போட்டிருப்பாங்க. அந்த ஸ்டேஜில் வந்து விஜய் வந்து அந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் வருவார். அந்த அந்த டைமில் வந்து நம்மளால் வந்து அவரை வந்து ஈஸியாக சுலபமாக பார்த்துக்க முடியும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து விஜய் வந்து பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஆடியன்ஸை வந்து கவர்ற விதமாக இருக்குதுன்னு எல்லாருமே சொல்லிக்கிறாங்க. நடிகர் விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா, அதை பற்றி தான் இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த நாளும் வந்துவிட்டது. இந்த பிரம்மாண்ட மேடையில் நடிகர் விஜய் வந்ததும் ரசிகர்கள் புகைப்படங்கள் எடுத்து விஜய் விஜய் என கத்தி அரங்கத்தையே அதிர வைத்து விட்டனர். விஜயின் ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா எந்த தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக போகிறது தெரியுமா? கடந்த சில வாரங்களிலேயே தமிழ் சினிமாவில் அதிகம் பேசப்பட்டு வரும் விஷயம் விஜயின் ஜனநாயகன் மட்டுமே. ஏற்கனவே ஜனநாயகர் படத்துடன் விஜய் நடிக்கப் போவதில்லை, என் அந்த படத்துக்கு அப்புறம் எதுவுமே நடிக்கப் போவதில்லை என்பதில் ரசிகர்கள் படத்தை கண்டிப்பாக திரையரங்குகள் மட்டும்தான் பார்க்க வேண்டும் என்று நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய எதிர்பார்ப்பும் இருக்குது. இதில் இன்னும் எதிர்பார்ப்பை ஏற்ற அளவிற்கு விஜயின் பட ஆடியோ வெளியீட்டு விழா முதன்முறையாக வெளிநாட்டில் நடக்கிறது. அதுவும் மலேசியாவில் சூப்பராக கோலாகலமாக நடந்துட்டுருக்கு. ஜனநாயகன் படத்தின் இசை கச்சேரி தற்போது நடந்து வரும் நிலையில் இசை வெளியீட்டு விழா ஆறு மணிக்கு மேல் தொடங்க உள்ளதாக ஒரு தகவல் வந்தது. அதுவும் மிக பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நமக்கு செய்தி வந்துச்சு. இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டத்தின் உச்சமாக நடைபெறும் அந்த நிலையில் ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா உரிமையை ஜீ தமிழ் வாங்கியுள்ளதாக ஒரு தகவல் வந்திருக்கு. இதனால் இசை வெளியீட்டு விழாவை வருகிற ஜனவரி மூன்று மற்றும் நாலு தேதிகளில் ஜனநாயகன் நிகழ்ச்சியை ஜீ தமிழ் ஒளிபரப்பு திட்டம் திட்டமிட்டுள்ளதாக நமக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. ஜனவரி மூன்று மற்றும் நாலு. ஜனநாயகன் படத்தோட சென்சார் அந்த ரன் டைம் என்ன தெரியுமா? கடைசி இருபது நிமிஷம் ரொம்ப மாஸ் சீன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்களும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்நிலையில் ஜனநாயகன் படத்தின் சென்சார் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி சமீபத்தில் ஜனநாயகன் படத்தை சென்சார் செய்துள்ளனர். இப்படத்திற்கு you by ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் ஜனநாயகன் படத்தின் மொத்த ரன் டைம் மூன்று மணி நேரம் ஐந்து நிமிடங்கள் என தெரிய வந்துள்ளது.
இதில் படம் இரண்டு மணி நேரம் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் தான். மீதமுள்ள கடைசி இருபது நிமிடங்கள் விஜய்க்காக சிறப்பு எடிட் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இது கண்டிப்பாக விஜய் ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நமக்கு லீக்கான விஷயங்கள் நிறையா வந்திருக்கு. அதில் வந்து எது எதுனா எவ்வளோ உண்மைங்கிறது தெரியல. பட் ஆனால் எனக்கு எனக்கு வந்திருக்கிற இன்ஃபர்மேஷன்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கடைசி வந்து இந்த இருபது நிமிடங்கள் வந்து சொல்கிறாங்கல்ல, அந்த இருபது நிமிஷங்களில் வந்து நடிகர் எம்ஜிஆர், மறைந்த முன்னாள் முதலமைச்சர் நடிகர் எம்ஜிஆர் அவர்கள், சிவாஜி கணேசன் அவர்கள், அதற்கப்புறம் நாகேஷ் அவர்கள், இந்த மாதிரி விஜயகாந்த் அவர்கள், இந்த மாதிரி வந்து வேடம் அணிந்து இந்த மாதிரி வாழ்கிற மக்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்க அந்த மாதிரி ஆட்களை வந்து பிக் பண்ணி கடைசி வந்து விஜயின் அர அவருடைய வந்து சினிமாவோடைய இது வந்து முடிஞ்சிருச்சு, அந்த பாகம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நாம் அரசியலுக்கு போகக்கூடிய பாதையை வந்து ஒன்று காட்டுற மாதிரியும், அந்த பாதைக்கு வந்து நீங்கள் வாங்கன்னு அவங்க எல்லாரும் சேர்ந்து வரவேற்கிற மாதிரியும் ஒரு சிறப்பான காட்சிகள் வந்து விஜய் வந்து ரொம்ப தூக்கி வச்சு கொண்டாடுற மாதிரி அப்படின்னு ஒரு விஷயமும், எல்லாரும் மறைந்த எல்லா நடிகர்களும் விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரியும் ஒரு கூஸ் பம்ப்ஸான ஒரு சீன்ஸுகளும் அதில் இருக்குது. அதில் வந்து ஒவ்வொருத்தவங்க எம்ஜிஆர் பேசுகிற மாதிரி நான் ஒரு டயலாக் வந்து அந்த லாஸ்ட்டில் வச்சுருக்காங்க. அப்போது எம்ஜிஆர் வந்து தளபதி வாங்க அப்படின்னு கூப்பிடும்போது அதோடைய மெய் சிலிர்ப்பெல்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அந்த டைமில் வந்து அப்படிங்கிறத நம்ம தேட்டரில் போய் பார்த்தா மட்டும்தான் நமக்கு தெரியும். இப்போயே வந்து வெயிட்டிங்கில் ரொம்ப வந்து ஆவலாக இருக்குது, எப்போ இந்த படம் வருங்கிறது. நம்ம தொடர்ந்து பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். இந்த இந்த பொங்கல் வந்து தளபதி பொங்கல் தான். Thanks for வாட்சிங். நம்ம சேனலை வந்து புதுசாக நம்ம ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் பார்த்தவங்க ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போனா தான் நம்மளோட சேனலோட சேர்ந்து நானும் வளருவேன். நாம் எல்லாத்துக்கும் எல்லா விஷயமும் கரெக்டான எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களும் ஷேர் பண்ணுற எல்லா விஷயமும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Keep support. Share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் சினிமாவில் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.